சிரிப்பு பிரார்த்தனையை விட அதிக புனிதமானது. மனிதன் முழுமையடைய மிக முக்கியமான பகுதி நகைச்சுவை உணர்ச்சியாகும். அது அவனை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், இளமையாக வைத்திருக்கும், புதிதாக வைத்திருக்கும். மேலும் நூற்றாண்டுகளாக இந்த சோகமான மக்கள் மதத்தை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மசூதியிலிருந்து, கோவிலிருந்து, சர்ச்சுகளிலிருந்து சிரிப்பை வெளியேற்றிவிட்டனர். என்று இந்த புனிதமான இடங்களுக்குள் சிரிப்பு நுழைகிறதோ அன்றுதான் இவை உண்மையிலேயே புனிதமான இடங்களாக மாறும். ஏனெனில் அப்போதுதான் அவை முழுமையடைகின்றன. சிரிப்பு ஒன்றுதான் மனிதனை விலங்கிலிருந்து வேறுபடுத்தி காட்டும் குணம். மனிதனால் மட்டுமே முட்டாள்தனத்தை, மடத்தனத்தை பார்க்க முடியும். இயற்கையின் வேடிக்கையை உணரக்கூடிய தன்னுணர்வும் ஆற்றலும் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. இது ஒரு பிரபஞ்ச விளையாட்டு. இது கடுகடுப்புக்குரிய விஷயமல்ல. கடுகடுப்பு ஒரு வியாதி. ஆனால் கடுகடுப்புக்கு மரியாதை தரப்படுகிறது, கௌரவம் தரப்படுகிறது, பாராட்டப்படுகிறது. ஒரு துறவியாக இருக்க வேண்டுமென்றால் நீ கடுகடுப்பாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதனால்தான் நோய் கொண்ட மக்கள் மட்டுமே மதத்தில் ஆர்வம் காட்டுகின்றனர். சிரிக்கத் தெரியாத மக்கள். மேலும் சிரிக்கத் தெரியாத மக்கள் மனித இனத்தை விட குறைவானவர்கள், இன்னும் மனித இனமாகாதவர்கள். அவர்களது இருப்பு தெய்வீகமானது என்று எப்படி சொல்ல? அது சாத்தியமற்றது. அவர்கள் இன்னும் மனிதர்களாகவே இல்லை. மனிதன்தான் தெய்வத்திற்கும் விலங்குக்கும் இடையே உள்ளவன். அதனால்தான் நான் சிரிப்புக்கு, நகைச்சுவை உணர்வுக்கு அளவற்ற மரியாதை கொடுக்கிறேன். சிரிப்பு பிரார்த்தனையை விட அதிக புனிதமானது. ஏனெனில் பிரார்த்தனையை எந்த மடையன் வேண்டுமானாலும் செய்யலாம். அதற்கு புத்திசாலித்தனம் தேவையில்லை. சிரிப்புக்கு புத்திசாலித்தனம் தேவை. அதற்கு விஷயங்களை விரைவாக பார்க்கும் அறிவு வேண்டும். அந்த வினாடியில் அங்கிருக்கும் மனம் வேண்டும். ஒரு ஜோக்கை விவரிக்க இயலாது. நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் நீ அதை தவற விட்டு விடுவாய். அதை விவரித்து கூறினால் அது அதன் முழு அழகையும் இழந்துவிடும். எனவே ஜோக்கை விவரிக்க முடியாது. நீ அதை உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் அதை உடனடியாக புரிந்து கொள்ள முடியாவிட்டால் நீ அதை முயற்சி செய்து புரிந்து கொள்ளலாம். ஆனால் உன்னால் அப்பொழுது அதன் பொருளைத்தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போது ஜோக் அங்கிருக்காது. அது அந்த வினாடியில்தான் இருக்கிறது. நகைச்சுவைக்கு அங்கிருக்க வேண்டும். முழுமையாக அந்த வினாடியில் அங்கே இருக்க வேண்டும். அது பகுத்தாயும் விஷயமல்ல. அது உள்ளே உதிக்கும் விஷயம். உன்னால் முழுமையாக சிரிக்க முடியுமென்றால் அங்கே புரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் உள்ளன.
ஆழமான சிரிப்பில் அகம்பாவம் மறைந்து விடுகிறது. அது அங்கே காணப்படுவதில்லை. அகம்பாவம், சிரிப்பு இரண்டையும் ஒன்றாக வைத்திருக்க முடியாது. அகம்பாவம் அங்கிருக்குமானால் அது உன்னை கடுகடுப்பாக வைத்திருக்கும். எல்லா ஆணவக்காரர்களும் கடுகடுப்பானவர்களே. எல்லா கடுகடுப்பானவர்களும் ஆணவம் பிடித்தவர்களே. சிரிக்க வேண்டுமென்றால் நீ குழந்தை போலாக வேண்டும், ஆணவமின்றி. மேலும் நீ சிரிக்கும்போது சிரிப்பு அங்கிருக்கும், நீ இருக்க மாட்டாய். சிரிப்பு நின்றவுடன் நீ திரும்பவும் வருவாய். சிரிப்பு தொலைவுக்கு சென்றவுடன், அது தேய்ந்தவுடன் நீ வருவாய். ஆணவம் மறுபடி வரும். ஆனால் சிரிக்கும்போது நீ ஆணவமற்ற நிலையின் தரிசனத்தை காண்பாய். இரண்டு செயல்களின் போதுதான் நீ ஆணவமற்ற நிலையின் தரிசனத்தை எளிதாக பெற முடியும். ஒன்று சிரிப்பு, மற்றொன்று நடனம். நடனம் உடல் ரீதியான முறை, ஆணவமற்ற நிலையை உணரக்கூடிய உடல் வழி. நடனம் ஆடுபவர் நடனத்தில் கரைந்து விடும்போது அவர் அங்கிருப்பதில்லை, நடனம் மட்டுமே இருக்கிறது. சிரிப்பு நடனத்தை விட மென்மையானது, உள்ளிருப்பது. ஆனால் அதற்கும் அதே அளவு மனம் உண்டு. நீ சிரிக்கும்போது அது உன் அடி வயிற்றிலிருந்து வரும் சிரிப்பாக இருக்க வேண்டும். மேலோட்டமானதாக இருக்கக்கூடாது. வெறும் புன்சிரிப்பாக இருக்கக்கூடாது. நடிப்பாக இருக்கக்கூடாது. கட்டாயத்திற்காகவோ நடிப்பாகவோ புன்சிரிப்பாகவோ இருந்தால் அது ஒரு அடி வயிற்றிலிருந்து வருவதாக இருக்காது, மேம்போக்கானதாக இருக்கும். மேல்மட்டத்தில் நீ அதை சமாளிக்கலாம். அப்பொழுது உன்னால் நான் சிரிப்பை பற்றி என்ன சொல்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. சிரிக்கும் பொழுது உனது முழு உடலும் உனது முழு இருப்பும் அதில் ஈடுபடும் போது அங்கே திடீரென ஒரு தரிசனம் தோன்றும். ஒரு கணம் கடந்த காலமும் மறையும், எதிர்காலமும் மறையும், ஆணவமும் மறையும், எல்லாமும் மறையும். அங்கே சிரிப்பு மட்டுமே இருக்கும். நான் ஒரு நாள் பள்ளியிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்த போது மல்யுத்த போட்டி ஒன்றை பார்த்தேன். ஊரே அந்த போட்டியை பார்க்க கூடியிருந்தது. அந்த பிராந்தியத்திலேயே பிரபலமாக இருந்த மல்யுத்த வீரர் அன்று ஊர் பெயர் தெரியாத ஒருவனிடம் தோற்றுப்போனார். கூடியிருந்த மொத்த கூட்டமும் தோற்ற மல்யுத்த வீரனை பார்த்து கேலி செய்து சிரித்து கழித்தது. அடுத்த கணம் அந்த கூட்டமே அமைதிக்குள் உறைந்து போனது. ஆமாம், தோற்ற அந்த பிரபலமான மல்யுத்த வீரனும் கூட்டத்துடன் சேர்ந்து கைதட்டிச் சிரிக்கத் தொடங்கினார்.
அவரது சிரிப்பு ஆரவாரமாக இருந்தது. என்ன நடந்தது இந்த மனிதருக்கென்று நினைத்தேன். அன்றைக்கு தோற்றுப்போன மல்யுத்த வீரர் எங்கள் வீட்டருகே உள்ள ஆலயத்தில்தான் தங்கியிருந்தார். அவரை தேடி அடுத்த நாள் போனேன். கூட்டத்தோடு சேர்ந்து அவரும் சிரித்ததை நான் மிகவும் ரசித்ததாகவும் விந்தையான மனிதர்தான் அவர் என்றும் தெரிவித்தேன். நானும் எனது தோல்வியை எதிர்பார்க்கவே இல்லை. அதனால்தான் சிரித்தேன். நேற்று நடந்தது பெரிய கேலிக்கூத்து. அதை எண்ணியே சிரித்தேன். அந்த மல்யுத்த வீரர் தன்னை எள்ளி நகையாடிய அந்த கூட்டத்தை பார்த்து சிரித்துதான் அவர்களை ஒட்டுமொத்தமாக தோற்கடித்தார். அதற்கு மிகுந்த தைரியம் தேவை. என்னை பொறுத்தவரை வென்றவர் அவர்தான். நான் சிறுவன். ஆனால் நீங்கள்தான் வெற்றி பெற்றவர். உங்களை நான் மறக்கவே மாட்டேன் என்றேன். 20 ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு சிறு நகரத்துக்குப் போயிருந்த போது அந்த வீரர் என்னை பார்க்க வந்திருந்தார். அவர் வயதாகி மிகவும் தளர்ந்து விட்டிருந்தார். என்னை ஞாபகம் இருக்கிறதா? உனது முகத்தை என்னால் மறக்கவே முடியாது. நான் தான் வெற்றியாளன் என்று தோற்றவனாய் நின்றிருந்த என்னிடம் வந்து சொன்ன குட்டி பையன் அல்லவா நீ என்றார். தோல்வியிலும் வெற்றியிலும் நீங்கள் நீங்களாகவே இருப்பதற்கு பெரும் தைரியம் அவசியம். பாராட்டிலும் கண்டனத்திலும் வாழ்விலும் தாழ்விலும் எல்லா பருவநிலைகளிலும் நீங்களாகவே இருப்பதற்கு அந்த தைரியம் மிகவும் தேவை. ஒரு நாள் புத்தர் ஊருக்கு வெளியே சென்று கொண்டிருந்தார். வழியில் ஒரு வயோதிகர் சென்று கொண்டிருப்பதைக் கண்டார். தமது சாரதியிடம், இவனுக்கு என்ன ஆயிற்று? இத்தகைய மனிதர்களும் இருக்கிறார்களா என்று கேட்டார். சாரதி, நான் எப்படி பொய் கூறுவேன்? ஒவ்வொரு மனிதனும் முடிவில் இப்படி ஆகிவிடுவான் என்றான். புத்தர் அந்த கணமே, நானுமா என்று கேட்டார். சாரதி, அரசே, பொய் எப்படி கூறுவேன்? யாரும் விலக்கல்ல இந்த நிலைக்கு என்றான். புத்தர், திரும்பிச் செல், நான் கிழவனாகிவிட்டேன் என்றார். நாளை கிழவனாக வேண்டும் என்றால் விஷயம் முடிந்துவிட்டது. இதையே நான் சிந்தனை என்கிறேன். ஆனால் சாரதி, நாம் யுவ மகோத்சவத்திற்கல்லவா சென்று கொண்டிருக்கிறோம். ஊர் மக்கள் காத்திருப்பார்களே, அதனால் செல்லலாம் என்றான். இப்பொழுது போவதிலே எந்த ஆர்வமும் இல்லை. யுவ மகோத்சவம் அர்த்தமற்றது. ஏனெனில் முதுமை வந்துவிடுகிறது என்றார் புத்தர். ஆனாலும் அவரது சாரதி அழைத்துச் சென்றான். மேலே தொடர்ந்து சென்றபோது ஒரு சவ ஊர்வலத்தை கண்டனர். புத்தர், என்ன ஆயிற்று இங்கே? இவர்கள் எந்த பொருளை தோளில் சுமந்து செல்கிறார்கள் என்று கேட்டார். சாரதி, எப்படி கூறுவேன்? அரசரது உத்தரவு இல்லையே. ஆனால் பொய் பேச மாட்டேன். இந்த மனிதன் இறந்து விட்டான்.
அவனை ஜனங்கள் எடுத்துச் செல்கின்றனர் என்றான். இறப்பது என்பது என்ன என்று வினவினார் புத்தர். முதன்முறையாக வாழ்க்கையின் உயிரோட்டம் வறண்டு விடுகிறது. மனிதன் இறக்கிறான் என்ற விஷயம் அவருக்கு தெரிய வந்தது. இப்பொழுது நிச்சயமாக திரும்பிச் செல். நான் இறந்தாயிற்று. இந்த மனிதன் இறக்கவில்லை. நான் இறந்து விட்டேன் என்றார். சிந்தனை என்பதன் பொருளை கூறுகிறேன். நாற்புறமும் நேர்ந்து கொண்டிருப்பதைப் பற்றி சிந்தியுங்கள். மரணம் நேருகிறது என்றால் நானும் இறந்து விடுவேனோ என்று எண்ணுங்கள். முதுமையைக் கண்டால் நானும் கிழவனாகி விடுவேனோ என்று எண்ணுங்கள். புத்தரிடம் சிந்தனை பிறந்து விடாதிருப்பதற்காகவே அவரது தந்தை எல்லா உபாயங்களையும் செய்தார். சிந்தனை பிறந்து விடுவதற்காக எல்லா உபாயங்களையும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பது என் விருப்பம். அவர் சிந்தனை பிறக்காமல் இருக்க உபாயங்களைச் செய்தார். ஆனால் சிந்தனை பிறந்தது மற்றவருக்கு நேருவதைக் கண்டு அது தனக்கும் நேரப்போகிறது என்று அறிந்து கொண்டவன் சிந்தனையிலும் ஆராய்வதிலும் சாமர்த்தியம் அடைபவன். குருடாக உள்ளவர்கள் நாற்புறத்திலும் நடப்பதை பார்ப்பதில்லை. இந்த பொருளில் நாம் அனைவரும் குருடர்களே. அதனால்தான் உங்களுக்கு நான் கூறும் முதல் மகத்துவம் நிறைந்த விஷயம், கண்களை திறந்து நாற்புறமும் என்ன நடக்கிறது என்று பாருங்கள். அந்த நடப்புகளினால் சிந்தனை பிறக்கும், ஆராய்ச்சி பிறக்கும். அந்த ஆராய்ச்சி தாகத்தை அளிக்கும். அதுவே பரம சத்தியத்திற்கு அழைத்துச் செல்லும்.